சளி பிரச்சனை இருக்கிறையா, இருமல் இருக்கிறையா, ஆஸ்துமா இருக்கிறையா, எல்லாம் அடிக்கடி இந்த கருவாடை சேர்த்திங்க. நம்ம உடம்பு ரோஞ்சலாக இருக்கிறையா இந்த கருவாடு அடிக்கடி சேர்த்திக்கிட்டு வந்தீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும். குஞ்சி கருவாடு ஒரு கப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இந்தா. ஒரு பொட்டாட்ட எண்ணெய், கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இந்தா. 6 மிளகாய், கொத்தமல்லி 2 ஸ்பூனு, அரை கூணு சீரகம், அன்னாச்சி பூ 1, 4 பட்டை, ரவுங்க 4, சோம்பு அரை கூணு. கொஞ்ச நேரம் ஆறணும். ஆறிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சாங்காய் சோட்டு புளி ஊற வச்சுக்கலாம். தண்ணி சூடாக எடுத்து இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி காஞ்சி போச்சு. சுடு தண்ணியில் கருவாட்டை அலசிக்கலாம். நல்லா மண் இருக்குது, அழுக்கு இருக்குது, நல்லா அலசிக்கலாம். தண்ணி வடிச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 15 பல்லு பூண்டு, 3 கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, அரை கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பீஸ் தேங்காய், 2 தக்காளி பழம், போதுமான உப்பு, மஞ்சள் ஒரு ஸ்பூனு. நல்லா வதக்கணும். கழுவி வச்ச கருவாடு, அரைச்சி வச்ச பொடி, இடித்து வச்ச இஞ்சி பூடு, பெருங்காயத்தூள், கரைச்சி வச்ச புளி. புளி தண்ணி சுண்டிக்கிடுச்சு, இறக்கலாம். குஞ்சி கருவாடு வறுவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த குஞ்சு கருவாடு வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாட்டில் இருந்துங்களா சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கருவாட்டை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. உடம்பு நல்லா வலுவடையும், இந்த சளி முறியும், அடிக்கடி நோய் நொடி வராது. அவ்வளோ ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ரூபா.